ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழி, தில்லை திருச்சித்திரக்கூடம். இதுக்கு மேலே திருச்சித்திரக்கூடம் தான் எழுதியிருக்கு, பாசுரத்தில் தில்லையும் சேர்த்து சொல்கிறார் அவர். முதல் பாசுரம், ஊன்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதாயிமையோர் உலகு ஆளகிற்பீர் கானாட மஞ்சை கணமாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடை போய் தேனாட மாடக்குடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சாதாரண அர்த்தம், நீங்கள் தபசெல்லாம் பண்ண வேண்டாம், தில்லை சிறு திரு திருச்சித்திரக்கூடத்துக்கு போங்க, எங்கள் பெருமாளை செய்வீங்கிறார். முதல்ல எப்படி தபசெல்லாம் பண்ணுறோன்னு எழுதுறார். ஊன்வாட உண்ணாது, உடம்பு நோகும்படியாக உண்ணாது இருக்கும். ஊன்வாட உண்ணாது உயிர் காவலிட்டு, ஆனால் உயிர் போகக்கூடாது. அதுக்கோசரம் அப்பப்போ கொஞ்சமாக சாப்பிட்டு இல்லை நீர் நீர் பருகிண்டு அது மாதிரி இருக்கிறது தான் உயிர் காவலிட்டு. உயிர் போயிடுச்சுன்னா கஷ்டம். ஊன்வாட உண்ணாது உயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலன் ஐந்தும் நொந்து. நம்ம உடம்பை விட்டு இந்த ஐந்து புலன்களும் போக போவதில்லை, ஆனால் அவைகளேருந்து நம்ம விலகி இருக்கணும். அதனால் அதை நொந்து அதை ஒதுக்கின்னு புரிஞ்சுக்கோங்க. அவர் அவற்றின் மேல் ஒரு காவல் கொண்டுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஊன்வாட உண்ணாது உயிர் காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா. வருத்தி கொண்டு நீங்கள் தவம் செய்ய வேண்டாம். ஏன்னா நீங்கள் எப்படி இருக்க, தமதா இமையோர் உலகு ஆளகிற்பீர். தமதான்னா உங்களுடைய சுவாதீனமாக உங்களுக்கே சொந்தமாக இருக்கு அந்த இமையோர் உலகு, பரமபதமே உங்களுக்கு சொந்தம். அப்படி இருக்காள் நீங்கள். ஆளகிற்கீர்னா நீங்கள் ஆள ஆளக்கூடிய வல்லமை உடையவர்கள் நீங்கள். அதனால் நீங்கள் தவம் செய்ய வேண்டாம். புரியுதுல்ல? உங்களுக்கு இப்போ கிரெடிட் கொடுக்குறார் திரு திருமங்கையாழ்வார். இந்த பாசுரத்துலலாம் நம்மளெல்லாம் உயர்வாக சொல்கிறார், நீங்களாம் ரொம்ப பெரிய மனுஷன், நீங்கள் கஷ்டப்படுறீங்க, திருச்சித்திரக்கூடத்துக்கு வந்து பெருமாளை செய்விக்கும் அப்படிங்கிற மெசேஜ் தான் இருக்கும். ஸோ ஊன்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட நின்று தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதா இமையோர் உலகு ஆளகிற்பீர். ஆளகிற்பின் ஆளும் ஆளும் வல்லமை உடையவர்கள் அப்படின்னு அர்த்தம். கானாட மஞ்சை கனவாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடை போய். இந்த கானாடன்னா காற்றுல இந்த சோலை எல்லாமே ஆடுறது. அப்புறம் அங்கே இருக்க மஞ்சை கனமாட மயில் கூட்டமெல்லாம் ஆடுறது.
மாடேன்னா பக்கத்தில், என்ன பக்கத்தில் என்ன ஆகிடுது? கயலாடு காணீர் பழனம் புடை போய். கயலாடுன்னா மீன், மீன்கள் இருக்கிற நீர்வளம் மிக்க வயல், அதுக்கு பக்கத்தில் போய் தேனாட, தேனாடுன தேனை குடித்த வண்டுகள் ஆடுகின்றன. புரிஞ்சுங்களா? கானாட மஞ்சை கனமாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடை போய் தேனாட, தேனாடுன தேனை குடித்த வண்டுகள் மயக்கத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றன புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மாடக்கொடியாடு, அந்த ஊரை சுற்றி நிறைய மாடங்கள் இருக்குது, அது மேலே கொடியெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஆடுகின்ற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. இந்த பாகத்தில் திருச்சித்திரகூடம்னு எழுதுறார். அடுத்த பகுதியும் திருச்சித்திரகூடம் தான். அது திருச்சித்திர திருச்சித்திரகூடத்து உள்ளானே, சித்திரகூடம்னு எழுதியிருக்கார். அங்கே சித்திரக்கூடத்து உள்ளானே அப்படின்னு எழுதுவார். ஸோ அப்படிலாம் படிக்க முடியும், கஷ்டம் இல்லை, சேர்ந்து படிக்கலாமா? ஊன்வாட உண்ணாது உயிர்காவலிட்டு உடலில் பிரியா புலனைந்தும் நொந்து தாம் வாட வாட தவம் செய்ய வேண்டா தமதா இமையோர் உலகு ஆளகிற்பேர். கானாட மஞ்சை கனமாட மாடே கயலாடு காணீர் பழனம் புடை போய் தேனாட மாடக்குடியாடு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. தமதானா உங்களுடையதாகவே அர்த்தம். தமதா உலகே அந்த பரமபதமே உங்களுடையதாக அர்த்தம். அடுத்த பாசனம், காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயூடு நின்று தவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். வாயோது வேதம் மலிகின்ன தொல்சீர் மறையாளர் நாளும் முறையால் வளர்த்த தீயோங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மிங்களே. மேலே பாசனம் சொன்னவாறு தவம் செய்ய வேண்டாம். காயோடு நீடு கனி உண்டு, வெறும் காயத்தான் சாப்பிடுவாவா. அப்புறம் நீடு கனி உண்டுன்னா நீண்ட காலம் வைத்து காய்ந்து போன பழம் தான் சாப்பிடுவா. புரிஞ்சுங்களா? இந்த பார்த்தா உலர்ந்த பழம்லாம் இருக்கு பாருங்க, அதை தான் சாப்பிட்டுன்னு இருக்கணும் இந்த தவம் பண்ணுற வாழை தான். காயோடு நீடு வனிகும் நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து, வீசுகின்ற சூடான காற்றை தான் சுவாசிக்கணும் அவ. இந்த மாதிரி என்ன காட்டில் இருக்காவ. நெடுங்காலம் பல பல ரொம்ப ரொம்ப நீண்ட காலத்திற்காக நீங்கள் இதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் ஐந்து தீயூடு நின்று, தீயோடு இல்லை பாருங்க, தீயூடு நின்று தீக்கு நடுவில் நிற்கணும். பஞ்சாக்னிக்கு நடுவில் நின்று தபஸ் பண்ண வேண்டும். அதை தவம் செய்ய வேண்டா. புரியுறதா உங்களுக்கு? காயோடு நீடு கனியுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயூடு நின்று தவம் செய்ய வேண்டா. ஏன் பண்ண வேண்டான்னா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்மேர், திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்மேர். அந்த ஸ்ரீயப்பதியான பெருமாளை நீங்க மனசுல வச்சுன்னு இருக்கீங்க, அதனால தபஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு கிரெடிட் கொடுக்குறது. அடுத்தது வாயோது வேதம் மலிகின்ன தொல்சீர். வேதம் சொல்லிகிட்டே இருக்காங்க, அதனால தொல்சீர் ரொம்ப மிக பழமையான புகழை உடையது அந்த ஊர். வாயோடு வேதம் மலிகின்ன தொல்சீர் மறையாளர் நாளும் முறையால் வளர்த்த. அந்த ஊரும் பழசு, அங்கே இருக்கிற நான் வேதம் ஓதுகின்றவர்களும் பழையவர்கள். தொல்சீர் மறையாளர் நாளும் முறையால் வளர்த்த, முறைப்படி சாஸ்திரங்களில் சொன்னபடி அவர்கள் எப்பவும் ஹோமம் பண்ணிட்டு இருக்கா. அந்த தீயோங்கு ஓ தீயோங்க ஓங்க அந்த யோகம் அந்த ஹோமம்லாம் நடந்துட்டே இருக்கு, இன்னும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால புகழோங்கு, இதனால திருச்சித்திரகூடத்துக்கு புகழ், அதனால புகழோங்கு. தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. வாயோது வேதம் மலிகின்ன, மலிகின்னா நிறைய இருக்குன்னு, மலிகின்ன தொல்சீர் மறையாளர் நாளும் முறையால் வளர்த்த தீ ஓங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. சேர்ந்து படிக்கலாமா? காயோடு நீடு கனிகுண்டு வீசு கடுங்கால் நுகர்ந்து நெடுங்காலம் ஐந்து தீயூடு நின்று சிவம் செய்ய வேண்டா திருமார்பனை சிந்தையுள் வைத்தும் என்பீர். வாயோது வேதம் மலிகின்ன சொல்சீர் மறையாளர் நாளும் முறையால் வளர்த்த தீ ஓங்க ஓங்க புகழோங்கு தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. அடுத்த பாசுரம். வெம்பும் சினத்து புனக்கேடல் ஒன்றாய் விருநீர் முதுவெள்ளம் உள்புக்கு அழுந்த பம்புன் பொழில் சூழ் உலகு அன்று கெடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடு இருப்பீர். பைம்பொன்றும் முத்தும் மணியும் கொணர்ந்து படைமன்னன் பல்லவர் கோன் பணிந்த செம்பொன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. இந்த வெம்பும் சினத்து புழல் புனக்கேழல் ஒன்றாய். இந்த சி இதில் பொதுவான அர்த்தம் சொல்லிடுறேன். பூமி பிராட்டே சமுத்திரத்துக்கு கீழே போயிடுது. அந்த முதுநீர் விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கு அழுந்த, இந்த பூமி புறாட்டு இந்த பூமிக்கு அடியில் இந்த சமுத்திரத்துக்கு அடியில் போயிட்டான். அதை பார்த்து அவர் கோபம் வந்தது. அதனால் அவர் என்ன பண்ணார்? புனக்கேழல் ஒன்றாய் ஒரு காட்டு வராகமாக தன்னை ஆற்றி, புனம்னா இந்த காடுன்னு வச்சுக்கலாம். புனக்கேழல் ஒன்றாய் வந்தார். அவர் என்ன பண்ணார்? வம்புன் பொழில் உலகு அன்று எடுத்தான். வம்புன் பொழில்னா வாசனை அடிக்கிற நல்ல மனம் வீசுகின்ற பொழில்கள், அப்படி இருக்கிற இந்த உலகத்தை என்று எடுத்தான், மீட்டான். அவனை அடிப்போது அணைவான் விருப்போடு இருப்பீர். அப்படிப்பட்டவனுடைய அடிப்போதுகளை, அவனுடைய திருவடித்தாமரைகளை அடைவதற்காக நீங்கள் ஆசையாக இருக்கிறீர்கள் அப்படின்னு அர்த்தம். சேர்ந்து படிக்கலாமா? சேர்ந்து இல்லை, முதல்ல நூறு படிக்கிறேன். வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் விருநீர் முது விருநீர் முழு முதுவெள்ளம் உள்புக்கழுந்த வம்புன் பொழில் உலகு அன்று உலகு அன்று எடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடு இருப்பீர். அணைவான்னா அதனை அடைவதற்காக ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறான். அணைவான் புரிஞ்சுதான், அதை செய்வதற்காக அர்த்தம். அணைவான் விருப்போடு இருப்பீர். பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த, தன்னுடைய பரிவாரங்களுடன் பொன்னும் மணியும் கொண்டு வந்து இந்த சுவாமியை வணங்குறார் அந்த பல்லவ அல்லவ அரசன். அதைத்தான் அப்படி எழுதுறார். எப்படி இருக்கார்? பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர்கோன் பணிந்த, அப்படிப்பட்ட செம்பன் மணிமாடங்கள் சூழ்ந்த, பொன்னால பொன்னால செய்யப்பட்டிருக்கா தெரியல, பொன்னும் மணியும் நிறைந்த மாடங்கள் அப்படி சூழ்ந்திருக்கிற தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே. புரியுது? சேர்ந்து படிக்கலாமா? வெம்பும் சினத்து புனக்கேழல் ஒன்றாய் விரிநீர் முதுவெள்ளம் உள்புக்கழுந்த வன்புன் பொழில் சூழ் உலகு அன்று எடுத்தான் அடிப்போது அணைவான் விருப்போடு இருப்பேர். பைம்பொன்னும் முத்தும் மணியும் கொணர்ந்து படை மன்னவன் பல்லவர் கோன் பணிந்த செம்பொன் மணிமாடங்கள் சூழ்ந்த தில்லை திருச்சித்திரகூடம் சென்று சேர்மின்களே.